Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான செம்மண் பூமி, ஒரு சூப்பரான தண்ணீர் வசதியுடன் கூடிய 4 ஏக்கர் 75 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்தில் மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது, இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனும் ஆனில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம போடுற வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு முழுமையாக தெரியும். இது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர்லேருந்து சென்னை பைபாஸ், பெரம்பலூர் சென்னை பைபாஸ் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஜஸ்ட்டு ஒரு 700 மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். பாருங்கள், இந்த 700 மீட்டர் தொலைவும் பார்த்தீங்கன்னாக்கா பாதை வசதி, பொது பாதை வசதி இருக்குது, மண் சாலை வசதிங்க. கார், லாரி போன்ற வாகனங்கள் செல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது பாதை வசதி. இந்த லேண்டில் தற்போது பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் நடவு பண்ணி கொஞ்சம் அறுவடை நடந்துகிட்டே இருக்குது. மீதி கொஞ்சம் வெங்காயம் இருக்குங்க, இளம் பட்டமாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த தோட்டத்தில் வந்து காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 5 காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது. இது வந்து மண் பாதை வசதின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த பாதையை தான் பார்த்துட்ருக்கிறீங்க. இந்த பாதையினுடைய இருபுறமும் அமைந்துள்ளது. லெஃப்ட் சைடு, ரைட் சைடு இரண்டு பக்கமே லேண்ட் இருக்குது. மொத்தம் 4 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. அது மாதிரி இந்த லேண்டு வந்து லோ பட்ஜெட்டு, அருமையான தண்ணீர் வசதியோடு இருக்குது. கொஞ்சம் மிளகாய் செடி இருக்குது, மஞ்சள் கொஞ்சம் பயிரிட்டுருக்காங்க. இப்போ வெங்காயம் வந்து லோடு ஏற்றிட்டுருக்காங்க. இந்த ஏரியா முழுசும் அறுவடை முடிஞ்சு இப்போ லோடு ஏற்றிட்டுருக்காங்க. அது மாதிரி இதில் ஒரு பசுமாட்டு கொட்டகை, ஒரு பெரிய ஷெட்டு பாருங்கள், அந்த கூரை ஷெட்டு போட்டிருக்காங்க பாருங்களா. இது வந்து அந்த தோட்டத்துக்கு உள்ளது. ஒரு சின்ன ரூம் இருக்குது, ஒரு 10க்கு 10 அளவு உள்ள ஒரு சிறிய ரூம் இருக்குது. மற்றபடி இடம் அருமையான அமைப்பான இடமா இருக்குது. நல்லா ஒரே சமமாகவும் இருக்கும். ரோட்டுக்கும் மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 ஏக்கர் வரும். அப்படியே பாதைக்கும் கிழக்கு பக்கம் மீதி உள்ள லேண்டு இருக்குங்க. இது இளம்பட்டமாக வெங்காயம் வச்சு தண்ணீர் பாய்ச்சிருக்காங்க. அது மாதிரி தண்ணீர் வந்து அருமையான தண்ணீருங்க. கிணறு வந்து அண்ணன் தம்பி பாகம் கூட்டு கிணறுங்க. கிணறு மட்டும்தான் கூட்டுங்க. சர்வீஸ் வந்து தனித்தனி சர்வீஸுங்க, செப்பரேட்டு. அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய கிணறு இருக்குது பாருங்களேன். அருமையான தண்ணீர், வற்றாத தண்ணீரோடு அமைஞ்சிருக்கு. அது மாதிரி இந்த லேண்டு ஓனருக்கு செப்பரேட் சர்வீஸ் இருக்குது. அது இல்லாமல் செப்பரேட்டாக ஒரு போரும் வச்சுருக்கார். போரு டைரெக்டாக தோட்டம் பாயிற அளவுக்கு தண்ணீர் வளம் சூப்பராக இருக்குது. அண்ணனது ஒரு சர்வீஸு, தம்பிது ஒரு சர்வீஸுங்க. அதனால் கிணற்றுக்கு போக வர தடப்பாத்தியங்களிருந்து அனைத்தும் கிளியராக இருக்குது. ஒருத்தர் பேர்லேயே இருக்குது, டைரெக்டு ஓனர்கிட்டே இருக்குங்க. அதனால் ஓனர்கிட்டே ரேட்டு பேசி நல்ல முறையாக ஃபைனல் பண்ணிக்கலாம். இது வந்து லோ பட்ஜெட்டு, குறைந்த விலையில் கிடைக்கும். 4.75 ஏக்கராவும் கம்மி ரேட்டில் வேணும்னு கேட்டவங்களாம் பாருங்கள். என்னுடைய விலை விவரம், பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.